வணக்கம். ஆயிஷாவின் செய்திகளுக்காக நான் உங்கள் ஆனந்தன். ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம் தேனி மாவட்டம் தினமலர் இ நாளிதழ். தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் இரண்டு கோரிக்கைகளுக்காக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கு. அதையும் தாண்டி ஜூலை 3ஆம் தேதி அரசு பள்ளிகளில் பணி மாறுதல் கலந்தாய்வு நடைபெறும் அனைத்து மையங்களுக்கு முன்பும் மறியல் நடத்தப்படும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இதோட முக்கிய கோரிக்கைகள் இரண்டு இருக்குது. என்ன அப்படின்னா, முதல் கோரிக்கை, மாநில முன்னுரிமையில் பதவி உயர்வு வழங்கும் அரசாணை 243 திரும்ப பெற்று பழைய முறையில் ஒன்றிய முன்னுரிமை அடிப்படையில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பது மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. இரண்டாவது கோரிக்கையும் அதை விட மிக முக்கியமானது. யாருக்கு அப்படின்னா, அரசு பள்ளியில் இருக்கிறவங்களும் தேவை தான். அதையும் தாண்டி வேலையில்லா பட்டதாரி ஆசிரியர்களோ ஆதங்கமும் உரிமையும். மாற்றுப்பணி ஆணைகளை ரத்து செய்திட வேண்டும். இது என்ன அப்படின்னா, பள்ளிகளில் பணி நிரவல் மற்றும் மாற்றுப்பணி ஆணைகள் ரத்து செய்ய வேண்டும். உங்களுக்கு நல்லாவே தெரியும், Government aided school and government minority schools, இந்த பள்ளிகளில் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் சிறுபான்மையினர் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் டீச்சர் இருக்கிறதா தகவல் எல்லாம் வெளியாகிட்டு இருக்குது. இந்த எக்ஸஸ் டீச்சரை முதல்ல கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் மாற்றிக்கணும், மைனாரிட்டி ஸ்கூலில் மாற்றிக்கணும். அப்படியும் ஃபில் பண்ணி எக்ஸஸாக வர டீச்சரை அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் என்ன பண்ணணும், பணி நிரவல் செஞ்சு ஃபில் பண்ணணுன்றாங்க. அப்படியும் எக்ஸஸாக வராங்க அப்படின்னா பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிற அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் மைனாரிட்டி ஸ்கூலில் ஃபில் பண்ணணும். அதுலேயும் ஃபில் பண்ணி எக்ஸஸாக வராங்கன்னா பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிற அரசு பள்ளியில் சேர்க்கணுன்றது. இந்த அரசாணையை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. இவங்க வைக்கிற கோரிக்கை நியாயமானது, உண்மையானது, கரெக்டு தான் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரியான கோரிக்கை தான்றதை உங்களுடைய ஆதரவையும் தெரிவிங்க. இன்னும் இது போன்ற செய்திகளோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha News 24X7. அச்சம் தவிர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்தையும் பதிவு பண்ணுங்கள்.